ரீசெண்டா வீட்டுக்கு வந்த இன்விடேஷன் பார்க்கும்போது மாதம்பட்டி ரங்கராஜ் சாரோட டீம் தான் கேட்டரிங்னு போட்டிருந்தாங்க. ஸோ அவங்களோட ஃபுட் வெரைட்டிஸ்லாம் ட்ரை பண்ணலாம். நாங்களும் கும்பகோணம் ராயா மஹால் ரீச் ஆயிட்டோம். மாதம்பட்டி ரங்கராஜ் சார் ஒரு மீட்டிங்ல இருக்கனால அவங்களோட பிரதர் மாதம்பட்டி கிருஷ்ணகுமார் சார் தான் இங்க வந்திருந்தாங்க. 3 ஸ்வீட்ல ஸ்டார்ட் பண்ணி சூப்பரா வச்சிருந்தாங்க அவங்களோட பிரேக்ஃபாஸ்ட் மெனுவை. டைனிங் ஹால் ஃபுல்லா நீட் அண்ட் ஹைஜீனிக்கா மெயின்டைன் பண்ணியிருந்த அவங்களோட கேட்டரிங் சர்வீஸ் செம்ம சூப்பரா இருந்துச்சு. 15+ வெரைட்டிஸ்க்கு மேல உள்ள அவங்களோட பிரேக்ஃபாஸ்ட் மெனுல ஸ்வீட்டுக்கு ஏர்கிராஃப்ட் அல்வா, காரைக்குடி பால் கொழுக்கட்டை, ஒயிட் சாக்லேட் ரோஸ் பெட்டல் பர்ஃபிலாம் வச்சிருந்தாங்க. அதுலயும் அந்த ஒயிட் சாக்லேட் ரோஸ் பெட்டல் பர்ஃபிலாம் ஒரிஜினல் ரோஸ் பெட்டல்ஸ் யூஸ் பண்ணி சூப்பரா பண்ணியிருந்தாங்க. லிட்டரலா காரைக்குடி பால் கொழுக்கட்டைலாம் நான் ஸ்லேவ் ஆயிட்டேன். அவங்க சுட சுட சாஃப்டா கொடுத்த இடியாப்பம் தேங்காய் பால்லாம் வேற லெவலுங்க. அவங்களோட மைசூர் மசால் தோசை தேங்காய் சட்னிலாம் சரியான காம்போவா இருந்துச்சு. இது மட்டும் இல்லாம வழக்கம் போல சாம்பார், பொங்கல், வடை, தோசைக்கை சட்னி, எம்எல்ஏ பசரட்டு, அல்லம் பச்சடி, மேகி பூரின்னு அவங்க டிஷ்ஷை அடுக்கிக்கிட்டே போலாம். இதெல்லாம் தாண்டி எனக்கு வித்தியாசமா தெரிஞ்ச கோதுமை ரவா உப்புமாக்கு தயிரை சைடிஷா வச்சு சாப்பிடுற மெத்தட்லாம் நான் இங்க தாங்க பார்த்தேன். நீங்களும் கண்டிப்பா இதை உங்க வீட்டுல ட்ரை பண்ணுங்க, செம்ம டேஸ்டா இருந்துச்சு. கொஞ்ச நேரத்துல அவங்களோட லஞ்ச் மெனு எடுத்துட்டு வந்துட்டு அவங்களோட லஞ்சை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அவங்களோட பெரிய லஞ்ச் மெனுல ப்ளூபெரி ரசமலாயில ஸ்டார்ட் பண்ணி லிச்சி சண்டேஸ், கரிப்பாலா பிரியாணி, பைனாப்பிள் பச்சடி, மலபார் அவியல்னு அடுக்கிக்கிட்டே போலாங்க. ஸோ நீங்க யார் யார் மாதம்பட்டி ரங்கராஜ் சாரோட ஃபாலோவர்ஸ்னு கமெண்ட்ல சொல்லிட்டு இந்த பேஜையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் கண்டென்ட் ஃபுல் வீடியோக்கு ஸ்டே டியூன் மக்களே.